ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாஸ்தா அப்படின்னு சொன்னாவே நிறைய பேர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நினைப்பாங்க. ஐயோ அது என்ன ஒரு ஃபுட்டாக, என்ன இந்த எப்படி இருக்கும், அப்படி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குமா அப்படிலாம் நினைப்பாங்க. இது ஒரு வாட்டி தாங்க சாப்பிட முடியும், என்ன தான் நம்ம நினச்சாலும். ஃபஸ்ட்டு வந்து தண்ணியை நல்லா பாயில் பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த பாஸ்தா போட்டுடலாம். பாஸ்தா போட்ட அப்புறமா நல்லா வெந்து வரணும். இது எவ்வளோக்கோ எவ்வளோ வேகுதோ அவ்வளவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சமாக வெந்து எடுத்திங்கன்னா உரிய டேஸ்ட்டே இருக்காது, நல்லாவும் இருக்காது, ஹெல்த்துக்கு முக்கியமாக நல்லாவே இருக்காது. இது நல்லா வெந்து வரணுங்க. அடிக்கடிக்கு வந்து கரண்டி போட்டு நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். மெயின் பாயிண்ட் அதுதான். கிண்ட கிண்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பி உப்பி வருங்க. இது பார்க்க பெருசு பெருசாகிடும். கொஞ்சமாக கொஞ்சமாக போட்டால் நிறைய ஆகிடும். அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு சாப்பிட்றவங்க கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள். இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு, ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் பாயில் பண்ணுங்கள். தண்ணி இழுத்துகிட்டே இருக்கும், கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டே தான் இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா வெந்து வருங்க.
மதி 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 மதி.
அந்த டைமில் பார்த்து நீங்கள் பச்சை தண்ணி எடுத்துட்டு பச்சை தண்ணியில் போட்டுக்கோங்க.
மிக்ஸ்.
ஏன்னா ஒன்று ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அதனால தான் நான் வந்து தனியாக வந்து பவுலில் வந்து வேக வச்சது எடுத்து மாற்றி வச்சுப்பேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கரண்டிலே நீங்கள் ஒரு கட் பண்ணி பாருங்களேன், அது ஆட்டோமேட்டிக்காக வெட்டி வரும். அப்போ தான் இது வெந்த மாதிரி ஒரு கணக்கு நம்மளுக்கு. இல்லைன்னா நிச்சயமாக அது வெந்திருக்காதுங்க. அப்படியே சாப்பிட்டிங்கன்னா நிறைய ஃபால்ட்டு நம்மளுக்கு பாடிக்குள்ளே. இது ஆக்சுவலி சாப்பிட்றதே ரொம்ப தப்பு. இருந்தாலும் ஒரு டேஸ்ட்டுக்காக தான் ஒரு வாட்டி தான் சாப்பிட முடியும். பசங்கள்லாம் ரொம்ப விரும்பி கேட்பாங்க. அதனால தான் நம்ம வந்து ஒரு பாஸ்தான்னு சொல்லி நம்ம பண்ணுறோம். ஹெல்த்துக்கான நல்லது கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக வந்து நிறைய ஒரு பேன் எடுத்துக்கிட்டு ஒரு 100 கிராமில் ஒரு 50 கிராம் நீங்கள் வெண்ணெய் எடுத்துக்கோங்க.
கிண்டு கிண்டு கிண்டு. அப்படியா? நல்லா கிண்டு
பட்டர் எடுத்துக்கிட்டு அது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு மைதா மாவு போட்டு நல்ல ஒரு பேஸ்ட்டு மாதிரி எடுத்துகிட்டு வாங்க.
கிண்டு.
இது பார்த்திங்கன்னா க்ரீம் மாதிரி இருக்கும்.
நல்ல ஸ்மெல்லு வருதுல்ல?
நான் வந்து வீட்டில் இருக்கிற வெண்ணெய் எடுத்து தான் அதை நான் போட்டிருக்கேன்.
கீழே எல்லாம் நினைப்பாங்க, இது வந்து எதுங்கிறாங்க.
அதனால் அது கொஞ்சம் திக்காக, ரொம்ப திக்காக இருக்கும். டேஸ்ட்டும் நிறைய கொடுக்கும். அது கூட அப்புறமா பச்சை பால்.
Two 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 two.
சில பேர் பாயில் பண்ணி போடுவாங்க. நான் வந்து பச்சை பால் டேரெக்டாக எப்படி இருந்தாலும் பாயில் பண்ண தான் போகிறோம். ஆனால் நான் பச்சை பாயில் டேரெக்டாக ஊற்றிட்டேன்.
எல்லாமே மொபைல்டா என்னோடது.
ஊற்றிட்ட அப்புறமா சூப்பராக ஒரு
என்னம்மா?
கிட்ட எடுத்துகிட்டு போகாதடா, தூரமாக.
க்ரீம் மாதிரி வந்துருச்சுங்க. அப்போ நான் இதை வேக வச்சது அதில் போட்டுட்டேன். போட்டுட்ட அப்புறமா என்ன இருக்குது, சில்லி சீட்ஸு, கொஞ்சம் பெப்பர் பொடி, இதெல்லாம் போட்டோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் இறக்குற டைமில் ஒரு சீஸ் கொஞ்சமாக நல்லா துருவி
கொல கொலன்னு ஆயிடுச்சு.
இப்படி தான் இருக்கும்.
போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம்.
என்கிட்ட வந்து பீசஸாக இருந்தது, அதை நான் போட்டுட்டேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பேன் வச்சுட்டு கொஞ்சமாக வந்து பட்டர் ஊற்றிட்டு கொஞ்சமாக லைட்டாக ஒரு பச்சை வாசனை போகிற மாதிரி வெங்காயத்தையும் கொஞ்சமாக பூண்டு நல்லா வறுத்துட்டு அதில் போட்டுட்டிங்கன்னா சூப்பரான பாஸ்தா ரெடிங்க. இவ்வளோ தாங்க, ரொம்ப சிம்பிளானது. ஆனால் இது வந்து ரொம்ப பசங்களுக்குலாம் கொடுக்காதீங்க, ஹெல்த் உண்மையாகவே நல்லா இருக்காது.
நீ பாட்டு சாப்பிட்டுட்டு வந்துடாத.
எப்பாவது ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணணும் அப்படி டேஸ்ட் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரு வாட்டி நீங்கள் கொடுங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே கொடுக்காதீங்க. இந்த பாருங்கள், சீஸும் போட்டாச்சு, சில்லி சீடும் போட்டாச்சு. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது வந்து நல்லா சூடோடு சாப்பிட்ணும். எந்த காரணத்தை கொண்டும் ஆறுன அப்புறமா சாப்பிட்டீங்கன்னா நல்லாவே இருக்காது. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.